Tamil Media பார்வையாளருக்கு வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இந்த டங்ஸ்டன் விவகாரம்ங்கிறது வந்து இப்போ தமிழ்நாட்டிலையும் சரி, இப்போ இந்திய அளவில் பெரிய பேசுபொருளாக இருக்குது. பாஜகவினர் பலரும் வந்து இந்த டங்ஸ்டன் விவகாரத்தில் வந்து திமுக அரசாங்கம் வந்து நாடகம் ஆடுதுங்கிற அளவுக்கு வந்து நாளுக்கு நாள் சொல்லிட்டு வரதை பார்க்க முடியுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அரசியல் பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறமா இதை வந்து நாடகம் ஆடுறாங்க, இது வந்து சரியில்லை, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இத்தனை நாள் தூங்கிட்டு இருந்தாங்களா, இந்த மாதிரி நிறைய சொல்லாடல்களை வந்து பயன்படுத்தலாம். அதுதான் வந்து நடந்திருக்கு. ஒரு மாநிலத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நில வளங்களை வந்து எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அதற்கு வந்து அந்த மாநிலத்தினுடைய ஒரு ஒப்புதல், அவங்களுடைய ஒரு அனுமதி அப்படின்றது ஒரு தேவை. இது ஒரு சாதாரணமான ஒரு நடைமுறை. ஆனா ஒன்றியத்துல என்ன நடக்குது அப்படின்னா ஏதேதோ வந்து சட்ட மாற்றங்களை கொண்டு வராங்க. பாலிசி மேக்கிங் அப்படின்ற மாதிரி ஒரு சட்ட மாற்றத்தை கொண்டு வரும்பொழுது பெரும்பான்மையா நாங்க இருக்கிறோம் அப்படின்னால நாங்களே வந்துட்டு ஒரு சட்டத்தை மாத்துறதுக்கும் திருத்துறதுக்கும் எங்களுக்கு வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி பல்வேறு சிக்கல்கள் வந்து இதுல ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ யார் சொன்னது, யார் சொல்லலை, இவங்க ஆட்சியில கொடுத்தாங்களா, அவங்க ஆட்சியில கொடுத்தாங்களா, இதெல்லாம் விட்டுருங்க. இப்போ இன்னைக்கு திமுக அரசு, தமிழ்நாட்டினுடைய அரசு என்ன ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீர்மானம் ஏகமனதா நிறைவேற்றிருக்கா, ஒரு மனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கா, அல்லது வந்து கொஞ்சம் பேர் வந்து ஆமான்னு ஓட்டு போட்டாங்க, கொஞ்சம் பேர் வந்து வேணான்னு ஓட்டு போட்டாங்களா அப்படின்றத நீங்க எடுத்து பாருங்க. மற்ற எல்லா பிரச்சனையும் விட்டுருங்களேன். எடுத்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக அந்த சட்டப்பேரவையில இருந்த எல்லாரும், எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, எல்லாருமே இப்படி ஒரு சுரங்கம் வந்து அமைக்க கூடாது அப்படின்றதுக்கான ஒரு தீர்மானத்தை தான் நிறைவேற்றுறாங்க. அப்போ இந்த சுரங்கத்தினுடைய ஆபத்து என்ன அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இந்த ஆபத்து நிறைந்த ஒரு சுரங்கத்தை திமுக ஆட்சி, திமுக அரசு ஒரு நாளும் ஏத்திருக்காது. அதனால இவங்க வந்து அரசியல் பண்ணணும், திமுகவின் மீது ஏதாவது ஒரு சேத்தை அள்ளி பூசிக்கிட்டே இருக்கணும், அவங்க மேல வந்துட்டு எதையாவது ஒரு குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்களே தவிர, ஒரே பொய்ய அல்லது ஒரே அவதூறை திரும்ப திரும்ப சொல்லுவதன் வழியாக ஒருவேளை உண்மையா இருக்குமோ அப்படின்னு ஜனங்க மத்தியில ஒரு கருத்தாக்கத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால மாநில அரசினுடைய ஒப்புதலோ அல்லது மாநில அரசுக்கு குறைந்தபட்சம் இந்த மாதிரி நடக்குது அப்படின்றதாவது தெரியுமா அப்படின்னு கேட்டா அதுக்கெல்லாம் நம்ம கிட்ட பதில் இல்லை. அப்போ மாநில அரசுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா, மக்களுக்கு அந்த செய்தி போனதுக்கு அப்புறமா, மக்களே வந்து கொந்தளிச்சு வந்ததுக்கு அப்புறமா மாநில அரசு உடனடியாக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறது. அப்போ இந்த மாநில அரசு மக்களினுடைய அரசாக இருக்கு அப்படின்றது இதை வச்சு நம்மளால வெட்ட வெளிச்சமாக புரிஞ்சுக்க முடியுது. அதனால இப்படித்தான் பார்க்கணுமே தவிர இவ்வளோ நாள் வந்து தூங்கிட்டு இருந்ததா இல்லை நாடகம் ஆடுதா அப்படின்னு பேசுவது எல்லாமே அரசியல் தான். இப்போ இங்க இருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் உங்களை வந்துட்டு சட்டப்பேரவைக்கு அமைச்சிருக்காங்க, பாராளுமன்றத்துக்கெல்லாம் அமைச்சிருக்காங்க இல்லையா? அப்போ தமிழ்நாட்டில் வளர்ந்த நீங்கள் வேறு கட்சியாக இருந்திருந்தாலும் கூட அப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க? இந்த மாதிரி ஒரு திட்டம் வருது அப்படின்னு உங்களுக்கு முன்கூட்டியே தெரியும். சரி, திமுக தான் நாடகம் ஆடுதுன்னு வச்சிருங்களேன், உங்களுக்கு முன்கூட்டியே தெரியுமே. அப்போ உங்களுக்கு இந்த மாநிலத்துல இந்த மண்ணின் மீது அக்கறை கிடையாதா? இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மக்களின் மீது அக்கறை கிடையாதா? நான் என்ன கேட்கிறேன், இந்த டங்ஸ்டன்னு சொல்லக்கூடிய இந்த கனிமம், இந்த தனிமம் வந்து இங்கதான் தமிழ்நாட்டில தான் அதிகப்படியா இருக்கான்னு கேட்டா இல்ல. அப்ப ஏன் வந்து ஒன்றிய அரசு இந்த இடத்த வந்து செட் பண்ணியிருக்கு, இந்த இடத்த வந்து ஏன் தேர்வு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா யார் பதில் சொல்ல போறீங்க? அப்போ வேணும்ட்டே தமிழ்நாட்டை சுடுகாடாக மாற்ற வேண்டும் அப்படின்றதுக்காக தான் தொடர்ச்சியா இதை செய்யறாங்க. ஏன்னா இந்த தனிமம் வேற எந்த மாநிலங்கள்ல அதிகமா இருக்குன்னா ராஜஸ்தான்ல எல்லாம் அதிகமா இருக்குன்றாங்க, கர்நாடகாலெல்லாம் அதிகமா இருக்குன்றாங்க. ஏன் அங்கெல்லாம் நீங்க வந்து இந்த சுரங்கத்தை அமைக்கணும் அப்படின்ற ஒரு திட்டத்தை போடாம ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல இந்த திட்டத்தை போடுறீங்க அப்படின்னாலே தமிழ்நாட்டை சுடுகாடாக மாற்ற வேண்டும். எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் நாங்க வந்து நிவாரண நிதி கொடுக்க மாட்டோம், யானை பசிக்கு சோளப்பொறி அப்படின்ற மாதிரி சும்மா ஒண்ணு கிள்ளி கொடுத்துட்டு நாங்க கொடுத்துட்டோம் கடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லுவதன் வழியாக தமிழ்நாட்டை வந்து வஞ்சிக்கணும், தமிழ்நாட்டை வந்து ஒரு கைவிடப்பட்ட மாநிலமாக மாற்றணும் அப்படின்னு இவங்க தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதுக்கு வந்துட்டு யார் அதை வந்து பாதுகாப்பவராக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி. அதனால அந்த திமுக ஆட்சியின் மீது ஒரு அவதூறை பரப்ப வேண்டும் அப்படின்றதுக்காக தான் இதை எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறாங்களே தவிர இதுல எங்கேயுமே உண்மை கிடையாது.
இந்த நாடாளுமன்றத்திலே திமுக எம்பிக்கள்லாம் வந்து இந்த டங்ஸ்டன் சுரங்க பணிகளை வந்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இரண்டாவது நாளாக வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
ம்
ஆனால் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் வந்து சம்மதிச்சுட்டு வந்து இப்போல்லாம் வந்து இப்படி குரல் கொடுக்கறதுங்கிறதுலாம் வந்து ஒரு நாடகம்ங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் வந்து சொல்றாங்க. இப்போ இந்த சுரங்கத்தின் மூலமா எவ்வளவு பாதிப்பு வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தால அவங்களே சொல்றாங்க.
ம்
இன்னொன்று என்னன்னா, பாஜக வந்து தமிழ்நாட்டுடைய இந்த வளங்களெல்லாம் அழிக்கணுங்கிறத திட்டமிடுறாங்க அப்படின்னு சொல்லி எம்பிகள்லாம் வந்து பேசுறதை பார்க்க முடியுது.
ம்
இந்த முருகருடைய கோவிலெல்லாம் வந்து அழிக்கணும், அங்கே வந்து பாரம்பரியமாக தமிழ் பாரம்பரியமான இருக்கக்கூடிய கல்வெட்டுகள்லாம் அங்கே நிறைய இடம் அந்த அந்த இடத்துல வந்து நிறைய இருக்குது, அதெல்லாம் அழிக்கணும்னு அதெல்லாம் குறி வச்சு தான் அவங்க வந்து இந்த இடத்த தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து சொல்றாங்க.
ம்
அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இப்போ இந்த சுரங்கம் அமைப்பதற்கான ஒரு ஒப்புதலை, அதுக்கான இதை வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க, எந்த நிறுவனம்னு பார்த்தீங்கன்னா வேதாந்தா நிறுவனத்தினுடைய ஒரு நிறுவனம். அப்போ அவங்களுக்கு யார் கொடுத்துருப்பாங்க? அப்போ யாருடைய ஒப்புதலின் பேர்ல, யாருடைய ஆசையின் பேர்ல இது நடக்குது அப்படின்னு சொன்னா ஒன்றிய அரசு தான். ஏன்னா ஒன்றிய அரசுக்கு தேர்தலின் போது தேர்தல் நிதி அப்படின்னு கொடுத்ததுல வந்துட்டு எத்தனையோ இது இந்த இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கட்சிகள்லயே ரொம்ப அதிகமாக தேர்தல் நிதியை வந்து எலக்ட்ரல் பாண்ட் வழியாக பெற்ற கட்சி எது அப்படின்னா பாஜக. நமக்கு நல்லா தெரியும். இப்போ இந்த சூழல்ல வேதாந்தா நிறுவனத்துக்கு கூட இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னாலே அப்போ உங்களுடைய சாயம் வெளுத்து போச்சு. அப்போ உங்களுடைய எண்ணம் என்ன அப்படின்னா, இந்த தெற்கு பகுதி, ஏன்னா தெற்குல இருந்தா எல்லா குரலும் வருது, குறிப்பாக தமிழ்நாடு. தமிழ்நாட்டை வந்து அந்த குரலை வந்து நசுக்குவதன் வழியாக எங்கேயுமே யாருமே கேள்வி கேட்க முடியாம நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு கருதுறாங்க. இது ஒரு பகல் கனவு. இந்த பகல் கனவு ஒரு நாளும் நடக்காது. சரி, இன்னொரு கேள்வியை நான் வைக்கிறேன். என்னன்னா, கோவில்களை எல்லாம் நாங்க பாதுகாப்போம், இந்துக்களுக்கு வந்து நாங்க சாதகமானவர்கள், இந்துக்களினுடைய பாதுகாவலர்கள் அப்படின்னு பேசுறாங்க. அப்புறம் எல்லாரும் பிற மாநிலங்கள்ல, வடக்கு மாநிலங்கள்ல வந்து கடை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த கடையினுடைய பேர், உரிமையாளனுடைய பேரை வந்து நீங்க எழுதணும்னு சொல்றீங்க. அதெல்லாம் எதை காட்டுகின்றது அப்படின்னு சொன்னா, அந்த பேரை வச்சு அவங்க யாரு, இந்துக்களா, பெரும்பான்மையினரா, சிறுபான்மையினரா அப்படின்னு பிரிச்சு காட்டுறதுக்காக கேக்குறீங்க. அப்படின்னா நீங்க யாரு அப்படின்னா, நாங்க பெரும்பான்மையினருடைய காவலர்கள், நாங்க வந்து இந்துக்களினுடைய காவலர்கள். அப்போ இங்க சுரங்கம்னு மதுரையில நீங்க கொண்டு வர போறீங்க இல்லையா, அதற்கான நிலம் எவ்வளவு பெருசு அப்படின்னா பல ஹெக்டேர் கணக்குல எடுக்க போறீங்க. அப்போ அந்த நிலம் வந்து காலியா இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. அந்த நிலத்துல கோவில் இருக்கு, அந்த நிலத்துல பல்லுயிர்கள் வாழ்கின்றன, அந்த இடத்துல நீர்நிலை இருக்கு, அந்த இடத்துல மக்கள் இருக்காங்க. அப்போ இவ்வளவு பேரையும் விட்டுட்டு அவங்க எல்லாரையும் துரத்திட்டு தோற்கடிச்சுட்டு அந்த இடத்துல வந்து நீங்க கொண்டு வர்றதுனால யாருக்கு லாபம், யாருக்கு உண்மையிலேயே அது தேவைப்படுது? அப்போ எந்த பெரு நிறுவனத்துக்கு நீங்க அதை வந்து தாரவாத்து கொடுக்க போறீங்க? அங்க அதிகப்படியான டங்ஸ்டன் இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா அதுவும் இல்லையே. அப்படி இருக்கும் பொழுது இந்துக்களினுடைய பாதுகாவலர்களாக சொல்ற நீங்க இந்துக்களினுடைய கோவில்களாக இருக்கக்கூடிய சிவன் கோவிலையோ பெருமாள் கோவிலையோ அழிச்சிட்டு அந்த இடத்துல இதை வந்து நீங்க ஏன் கொண்டு வரணும்? ஒருவேளை அங்க அதிகமா இருந்தா கூட பரவாயில்ல, அதுக்கும் வாய்ப்பில்லை. அப்போ வேணும்ட்டே அந்த இடத்த தான் வந்து தமிழ்நாடு அரசு என்னன்னு அறிவிச்சிருக்குன்னா பல்லுயிர் வாழக்கூடிய ஒரு இடமாக அறிவிச்சிருக்கு. பல்லுயிர்களை நீங்க செயற்கையாக கொண்டு வர முடியுமா? வாய்ப்பே இல்லை. அது இயற்கையிலேயே அந்த பகுதி வளமுடையதாக இருக்கிறதுனால பல உயிர்கள் அங்க வந்து வசிச்சிட்டு இருக்கு. அதையெல்லாம் காலி பண்ணணும் அப்படின்னா அப்போ தமிழ்நாட்டை என்னவா மாத்த போறீங்க? சுடுகாடா மாத்த போறீங்க. ஏற்கனவே வேதாந்தா நிறுவனம் தான் இந்த மண்ணில் தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் நிறுவனம்னு நடத்தி அதுக்கு நம்முடைய மக்கள் உயிர் பலி எல்லாம் கொடுத்து, அந்த உயிர் பலி நடந்தது கூட எனக்கு தெரியாது, நான் வந்து தொலைக்காட்சியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முதல்வரை எல்லாம், ஒரு பொம்மை முதல்வரை எல்லாம் நீங்க வச்சு ஆட்டி படைச்சிங்க இல்லையா? அப்படி ஒரு காலம் வர வேண்டும் அப்படின்றதுக்காக தான் வந்து இதை மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இவங்க செய்யறதுல எங்கேயாவது நியாயம் இருக்கா? எங்கேயாவது தமிழ்நாட்டின் மீது அக்கறை இருக்கா? எங்கேயாவது தெற்கு பகுதியில இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் மேல ஒரு சின்ன கரிசனம் இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. ஆனா இதே ஒரு பிரச்சாரத்துக்கு அப்படின்னு வந்தாங்கன்னா, தேர்தல் பிரச்சாரத்துக்குன்னு வந்தா, நான் ஒரு தமிழ்நாட்டு தாயினுடைய வயிற்றுல பிறக்கலையே அப்படின்னு நான் வருத்தப்படுறேன் அப்படின்னு பேசுறார்.
அப்போ பேச்சு ஒண்ணு, செயல்பாடு ஒண்ணு. பேசும்போது மட்டும் இங்க இருக்கக்கூடிய மக்களினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த மாதிரி பேசுறார். ஆனா நடந்து கொள்ளக்கூடிய முறை எப்படியா இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த தமிழ்நாட்டை ஒழிச்சு கட்டிடணும். ஏன்னா தமிழ்நாட்டில இருந்து தான் கேள்வி கேட்கறாங்க, தமிழ்நாட்டில இருந்து தான் நியாயத்தை கேட்கறாங்க, தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க சமத்துவத்தை எதிர்பார்க்கறாங்க. நம்முடைய கட்சியின்படி சமத்துவம் என்பது கிடையாது, நம்ம கட்சியின்படி பாசிசம் தான் அப்படின்றத நிறுவுவதற்காகத்தான் இந்த மாதிரி பல்வேறு மோசமான திட்டங்களை கொண்டு வந்து நேரா தமிழ்நாட்டுல இறக்குறாங்க அப்படின்றத நான் பாக்குறேன். ஏன் இவ்வளோ ஆர்வத்தோட நீங்க இந்த சுரங்கத்தை அமைக்கிறீங்களே, அதுக்கு பதிலாக எங்களுக்கு வெள்ள நிவாரணத்துக்கான நிதியை கொடுக்க கூடாதா? அதை செய்யக்கூடாதா? இன்னைக்கு மக்கள் அதுலயும் பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் விழுப்புரத்துல எல்லாம் 2000 கொடுக்குறீங்களே, 6000 கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். அப்ப அதுக்கெல்லாம் தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்துக்கு ஒரு நிதின்னு கொடுத்திருந்தீங்கன்னா இந்நேரம் அந்த மக்களுக்கு கொடுத்திருக்கலாம் இல்லையா? அதையெல்லாம் பேசுவதை விட்டு, அதையெல்லாம் செய்யறதை விட்டுட்டு இன்னைக்கு சுடுகாடா மாத்தணும் அப்படின்றதுக்காக இவங்க இவ்வளவு பெரிய, ஏன்னா ரொம்ப பழமையான எழுத்துக்கள் கல்வெட்டுல, அப்படிப்பட்ட கல்வெட்டெல்லாம் அங்கதான் இருக்கு, அதையெல்லாம் ஒழிச்சு கட்டிடணும்.
கல்வெட்டெல்லாம் இருக்கு.
இன்னைக்கு கூட நீங்க தொல்லியல் சார்ந்த பல கோவில்களுக்கு போனீங்கன்னா அந்த கல்வெட்டு இருக்கும் பாருங்க, அதை எப்படி போட்டு தேய்ச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல, அந்த எழுத்துக்களே இல்லாத அளவுக்கு அதுக்கு மேல வந்து சுண்ணாம்பு அடிச்சு பெயிண்ட் அடிச்சு என்னென்னமோ பண்ணிட்டாங்க. என்னன்னா தமிழனுடைய அடையாளம் இருக்கக்கூடாது. ஏன்னா தமிழன் தான் இந்த இந்தியா முழுக்க, டாக்டர் அம்பேத்கர் தான் சொல்லுவாரு, இந்த பூமியை வந்துட்டு இந்த மண்ணினுடைய மைந்தர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா தமிழர்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அந்த அளவுக்கு தமிழர்கள் தான் இந்த இந்தியா முழுக்க பரவி இருந்தாங்க அப்படின்லாம் சொல்றார். அப்படி பார்க்கும் பொழுது அந்த தமிழனுடைய அடையாளத்தையே ஒழிச்சு கட்டிடணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ. கீழடியினுடைய ஆராய்ச்சிக்கு கூட எந்த அளவுக்கு ஒன்றிய அரசு உதவி செய்தது, எந்த அளவுக்கு ஒன்றிய அரசு நிதி ஒதுக்கியது. இன்னைக்கு கூட சம்ஸ்கிருதம்னு சொல்லக்கூடிய அந்த மொழிக்கு அவ்வளோ வந்து ஒதுக்குறீங்க, வேணாம்னு சொல்லலை. ஆனா அதுல ஒரு பாதி அளவுக்காவது தமிழ் மொழிக்கு வந்து நீங்க ஒதுக்கி இருக்கிறீங்களா, ஆராய்ச்சிக்கு ஒதுக்கி இருக்கிறீங்களான்னு கேட்டா இல்லை. இதுதான் இங்க நடக்கக்கூடிய மிக மோசமான ஒரு சூழல். இதைத்தான் வந்து பாராளுமன்றத்துல தமிழ்நாட்டினுடைய எம்பிக்களாக எதிரொலிக்கிறார்கள். ஆனா நியாயம் கிடைக்கணும் அப்படின்றதான் நம்முடைய கோரிக்கை.
அது இந்துக்களுக்கான அரசாங்கம் சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் வந்து கடவுளா இல்லை வந்து வேதாந்தாவான்னு கேட்டால் நீங்கள் வேதாந்தா பக்கம் தான் வந்து போவீங்க அப்படின்னு சொல்லி மாணிக்கம் தாகூர் போன்றவர்கள்லாம் பேசியதை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இதில் வந்து இப்போ கனிமொழி அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க, இது வந்து இந்த ஒன்றிய அரசாங்கம் வந்து மாநில அரசாங்கம் கிட்ட பேச்சுவார்த்தையே நடத்தலை இது குறித்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
அதுதான் உண்மை. ஏன்னா நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் தான் சொல்லுவார், மன்னர் வந்து வந்திருக்காரு, மன்னர் வந்து விதவிதமான ஆடைகள்ல வராரு. அந்த மாதிரியான ஒரு மனநிலையில தான் அந்த பாஜக கட்சி என்பது செயல்படுது அப்படின்றத நம்ம நேரடியாகவே பார்க்கிறோம். ஏன்னா ஒரு திருத்தம், சட்ட திருத்தம் கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து எதிர்கட்சிகளும் வந்து ஒப்புதல் கொடுக்கணும். நாங்களே பெரும்பான்மையா இருக்கிறோம், அதனால நாங்களே வந்துட்டு திருத்தத்தை கொண்டு வருவோம், நாங்களே வந்து செயல்படுத்திடுவோம். சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, நாங்களே சட்டியை செய்வோம், நாங்களே பானையை செய்வோம், நாங்களே வந்து துணியை துவைப்போம், நாங்களே இருந்துப்போம், அது வந்து தற்சார்பு அப்படின்னு பேசுறாங்க இல்லையா? அந்த மாதிரி இவங்களே சட்டத்தை திருத்தம் பண்ணுவாங்க, இவங்களே வந்து ஓட்டு போட்டுப்பாங்க, இவங்களே அதுக்கு சரின்னுப்பாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு சர்வாதிகார போக்கு, எதேச்சதிகாரம்ன்றோம் இல்லையா, அப்படியான ஒரு நிலையில தான் வந்துட்டு ஒன்றிய அரசு இருந்துகிட்டு இருக்கு. அதை தான் நம்ம வந்து சரி பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த அளவுக்கு போராடிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி எல்லாம் பெரும்பான்மை பெரும்பான்மை அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு நம்ம அதாவது எதிர்கருத்தாக ஒண்ணு பேசுறோம், இல்ல முரண் கருத்தாக ஒண்ணு பேசுறோம் அப்படின்னா பேச விடாம, அதுவும் யார் பேசுறாங்களோ அவங்க பக்கம் கேமரா கூட திரும்பாம இருந்தது தானே ஆட்சி, அவங்களுடைய ஆட்சியாக இருந்திருக்கு. அதுல இருந்து தான் இன்னைக்கு கொஞ்சம் நம்ம பேசுறதுக்கான ஒரு சின்ன அவகாசம், ஒரு சின்ன இடம் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு, ஒரு ஸ்பேஸ். அதனால்தான் கனிமொழி அவர்கள் வந்து சொல்லும்போது மாநில அரசு கிட்ட நீங்க கலந்து ஆலோசிக்கவே இல்லையே, ஆலோசிச்சிருந்தா அப்பவே தெரிஞ்சிருக்கும் இல்லையா, இது தேவையா தேவையில்லையா, இந்த இடத்துல பண்றதுக்கு பதிலா வேற இடம் இருந்திருக்கும் இல்லையா. இப்ப பரந்தூர் விமான நிலையம் கூட எவ்வளவு பெரிய போராட்டம். ஏன்னா அந்த பரந்தூர் விமான நிலையம் அமைக்கக்கூடிய அந்த இடத்துல எவ்வளோ பெரிய நீர்நிலைகள் இருக்கு. அந்த நீர்நிலைகளை மறுபடியும் உங்களால செயற்கையாக உருவாக்கி விட முடியுமா? எத்தனை இயற்கை ஆர்வலர்கள் இதை வந்து நீங்க நகர வளர்ச்சி நகர வளர்ச்சி அப்படின்னு சொல்லி இவ்வளவு இயற்கையும் பாழ்படுத்திட்டீங்க, இனிமேலும் நீங்க பாழ்படுத்த கூடாது அப்படின்னு சொல்லி எத்தனை இயற்கை ஆர்வலர்கள் வந்து ஒரே போராட்டமா போரா வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். அப்போ அங்கேயும் அதே மாதிரிதான் பண்றீங்க. இப்போ இங்க மதுரை பக்கத்துலயும் வந்துட்டு தமிழனுடைய இந்த ஒட்டுமொத்தமான இன அழிப்பை வந்துட்டு அந்த அடையாளத்தை அழிப்பதன் வழியாக சில பேர் பேசுறாங்க இல்லையா, நம்ம பேசுறத வந்து மாத்திடுறாங்க, அது மட்டும் உணர்வுகளை வந்து மாத்துறாங்க, அது மட்டும் இன அழிப்பு இல்லையா அப்படின்லாம் பேசுறாங்க இல்லையா. அப்போ தமிழனுடைய அடையாளத்தை அழிச்சாலும் அதுக்கு பேர் என்ன, அப்படித்தானே? அதனால்தான் கனிமொழி அவர்கள் பேசும்போது சொல்றாங்க, மாநில அரசுக்கு இதை பற்றி ஒண்ணுமே தெரியலையே, மாநில அரசு கிட்ட இதை பத்தி நீங்க விவாதிச்சிங்களா, மாநில அரசு இதற்கு வந்து என்ன பதில் கொடுத்துச்சு, அதை எதையுமே வந்து நீங்க கேட்கல, நாங்க முடிவு பண்ணிட்டோம். சில பேர் பேசுவாங்க சினிமால வசனமா, ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா அதுக்கப்புறம் என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். அந்த மாதிரி வந்து ஒன்றியத்துல இப்படி எதேச்சதிகாரத்துல வந்து நீங்க நடக்கிறீங்க அப்படின்றதான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி அங்க வந்து பேசியிருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தை வந்து இந்த உரிமத்தை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி இப்போ நாடாளுமன்றத்தில் வலியுறுத்துறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அந்த உரிமம்ங்கிறது வந்து ரத்து செய்யப்படுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் மேம். உங்களுடைய நேரத்துக்கு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.